உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த டாப்பிக்கில் என்ன பேச போகிறோம்னா, காதல் உலகம், காதல் உலகம் அப்படின்ற தலைப்பில் வந்து இன்றைக்கி நான் வந்து வீடியோ போட போகிறேன். ஏன்னா என்னுடைய பழைய சேனலில் இப்படி தான் வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கி இந்த புது டாப்பிக்கில் வந்து காதல் உலகம் அப்படின்ற தலைப்பில் மீண்டும் வீடியோ போடுறேன். ஏன்னா எதற்காக இந்த வீடியோ போடுறோம்னா, இன்றைக்கி வந்து அன்புன்றது உலகத்தில் எங்கேயுமே இல்லை. அன்புன்ற எல்லாத்துக்கும் பொதுவானது. நேற்று கூட நான் வீடியோவில் பேசியிருப்பேன், இம்மாட்டர் உலகை பற்றி பேசும்போது அன்பு செலுத்த வேண்டும். யார் மேலேனா உலகில் உள்ள அனைத்து உயிர்கள் மீதும் அன்பு செலுத்த வேண்டும். ஒரு மீனாக இருக்கட்டும், ஒரு மானாக இருக்கட்டும், ஒரு மயிலாக இருக்கட்டும், பறவைகள், மிருகங்கள், செடி கொடிகள், ஸோ உலகத்தில் இருக்க அனைத்து உயிர்கள் மேலும் நாம் அன்பு செலுத்த வேண்டும். அதான் லவ்ன்றது. இயற்கையை நேசிக்க வேண்டும். அது வந்து பொதுவாக இயற்கையை நேசிக்கிறது வந்து நேச்சர் ஆஃப் லவ் அப்படிம்பாங்க. காட் is லவ்னா அன்பே கடவுள். ஸோ இப்போ அந்த லவ், காதல் உலகம் அப்படின்றது இன்றைக்கி வந்து எல்லாருமே வந்து சிலர் வந்து அதை புரிஞ்சு காதல் பண்ணுறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த இப்போ நிறையா பேர் லவ் மேரேஜ்லாம் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இந்த லவ் மேரேஜ் பண்ணுறவங்களாம் வந்து பார்த்தோம்னா திடீர்னு இடையில பிரிஞ்சிடுறாங்க. ஒரு 7 வருஷம் வாழ்கிறாங்க, அப்புறம் பிரிஞ்சிடுறாங்க. 8 வருஷம் வாழ்கிறாங்க, பிரிஞ்சிடுறாங்க. 5 வருஷம் வாழ்ந்துட்டு பிரிஞ்சிடுறாங்க. 2 வருஷம் வாழ்ந்துட்டு பிரிஞ்சிடுறாங்க. லவ் பண்ணும்போது 3 வருஷம் நல்லா இருந்திருப்பாங்க, அங்கிட்டு 2 வருஷம் வாழ்ந்துருப்பாங்க, பிரிஞ்சிடுறாங்க. ஸோ இப்போ இந்த தலைப்பில் எதற்காக வீடியோ போடுறோம்னா, இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா மேட்ரிமோனிலாம் இது பண்ணி பார்த்தோம்னா டைவர்ஸ் நிறையா வந்து இது இருக்குது. செகண்டு பொண்ணு பார்க்குறாங்க, செகண்டு மாப்பிள்ளை பார்க்குறாங்க, இப்படி டைவர்ஸ்ன்னு சொல்லி நிறையா வந்து விவாகரத்து அப்படின்னு சொல்லி இப்படி நம்ம நாட்டில் அந்த தமிழ் கலாச்சாரம் வந்து கொஞ்சம் மாறிக்கிட்டு போகுது. ஸோ இப்போ அதை தடுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ நான் போட்டேன். இது என்னால் தடுக்க முடியாது. இது எனக்கு வந்து தோணுச்சு என்னுடைய மனசில், அதனால் இந்த தலைப்பை வீடியோ போட்டிருக்கேன். அதாவது வந்து காதல்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இறைவன் மீது அன்பு செலுத்துதல். பக்தர்கள் இறைவன் மேலே அன்பு செலுத்துவாங்க. பார்த்தோம்னா சில பேர்லாம் வந்து ஒரே கடவுளை கும்பிடுவாங்க. சிவன்னா சிவனை மட்டும் கும்பிடுவாங்க சிலர். சிலர் கிருஷ்ணர்னா கிருஷ்ணர் மட்டும் கும்பிடுவாங்க. ஸோ இப்படி ஜீசஸ்னால் ஜீசஸ் லவ் அப்படின்ற மாதிரி அன்பு செலுத்துறது, அது கடவுள் மேலே பக்தி, அன்பு செலுத்துதல். இதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த லவ் பண்ணுறவங்க வந்து பார்த்தோம்னா ஒருத்தர் மனசை வந்து ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்கிறது தான் அந்த லவ்ன்றது. அதாவது ஒரு மனசை வந்து ஒருத்தரோட மனசு அந்த இதெல்லாம் கேரக்டர்லாம் பிடிச்சி போய் இன்னொருத்தர் வந்து லவ் பண்ணுவாங்க. ஸோ அதை தான் லவ் அப்படின்றாங்க, அந்த காதல் அப்படின்றது. அது வந்து பார்த்தோம்னா டீனேஜ் வயசில் ஒரு 20 வயசுலையோ 18 வயசுலையோ, இப்போல்லாம் 17 வயசுல கூட லவ் வந்துடுது, 16 வயசுல கூட லவ் வந்துடுது. ஸோ இந்த 16 to 25 வயசில் எப்போ வேணால் ஒரு மனிதனுக்கு வந்து காதல் வருகிறது. இந்த காதல் வந்து எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு அது அந்த ஹார்மோன்கள் சுரக்கும் அந்த டயத்தில் வந்து அந்த 16 to 25 வயசில் வந்து ஒரு லவ் ஹார்மோன்ஸ் மாதிரி அந்த டைமில் வந்து எல்லாருக்கும் வந்து வந்து அந்த ஒரு லவ் வரும் இல்லையா? ஸோ அப்போ அந்த லவ் வந்து என்ன ஆகும்னா, ஒருத்தரை வந்து பேசும்போது பார்க்கும்போது பிடிக்கும். ஸோ அப்போ அவங்க வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஆண் பெண் பேசிக்கிறாங்கன்னா அவங்களுடைய மனசு ரெண்டும் புரிதல் ஏற்பட்டுச்சுன்னா அங்கே ஒரு லவ் வருது. அவங்க பேசக்கூடிய அந்த ஸ்டார்டிங் புரிதல் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டார்டிங் புரிதல்லையே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அஃபெக்ஷன், ஒரு லவ் அப்படின்றது ஒரு உண்மையான ட்ரூ லவ்வாக இருந்தால் அது ரொம்ப பெஸ்ட்டு. ஜஸ்ட் அஃபெக்ஷனாக இருந்தது பிரச்சனை, உண்மையான ஒரு காதல் ட்ரூ லவ்வாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படி உண்மையான காதல் பண்ணாங்கன்னா நல்லது. ஏன்னா உண்மையான காதல் பண்ணி நிறையா பேர் கல்யாணம் பண்ணிக்க தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த காதல் பண்ணும்போது இருக்கிற மாதிரியே கல்யாணத்துலையும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கல்யாணத்துலையும் அப்படி இருக்கணும்னு நினைக்கிறதுனால தான் என்ன ஆகுதுன்னா, அந்த லவ்ன்றது வேறு, அந்த ப்ராக்டிக்கல் லைஃப் வாழ்க்கைன்றது வேறு. வாழ்க்கைக்குள்ளே போகும்போது என்ன ஆகுதுன்னா பணம் தேவைப்படுது. ஸோ அந்த பணத்தை வந்து ஒருத்தர் வந்து ஒரு ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட்கிட்ட ஓயாமல் பணம் கேட்டால் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தான் கொடுப்பாங்க. அப்போ வந்து அந்த இடத்துல பணம் அவங்க வந்து எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மேலேயும் பணம் தேவை என்றால் அப்போ அவங்க செலவுகளை குறைத்து கொண்டு அன்பை மட்டும் பரிமாறிக்கொண்டால் பிரச்சனை இல்லை. இவங்க பணத்தை மட்டுமே நோக்கி போகிறனால என்ன ஆகுதுன்னா அந்த பணத்தினால குடும்பத்தில் பிரச்சனைகள் வர்றது. இதனால என்ன ஆகுதுன்னா சற்று யோசிக்காமல் ரெண்டு பேரும் சண்டை போட்டு அந்த சண்டை கொஞ்சம் கொஞ்சமாக விரிசலாகி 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 அப்போ என்ன ஆகுது, இந்த காதல்ன்றது அப்படியே பிரிஞ்சு கல்யாணத்துக்கு அப்புறம் அது வந்து காதல் வந்து அப்படி டக்குன்னு வேறு பக்கம் மாறிடுது. வேறு பக்கம்னா பொண்ணு வந்து திருப்பி அவங்க அம்மா அப்பா மேலேயே திரும்பி காதலிக்க ஆரம்பிச்சிருவாங்க. கணவரை வந்து இது ஹேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, அதாவது வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இப்போ அதனால் வந்து என்ன ஆகுதுன்னா இப்படிலாம் டைவர்ஸ் இந்த மாதிரிலாம் வருது. ஸோ இப்போ அதே மாதிரி தான் அந்த கடவுள் கூட பைபிளில் கூட ஒன்று போட்டிருப்பாங்க, எல்லா இதுலேயுமே போட்டிருக்கிறது தான் இது வந்து. அதாவது வந்து ஒரு ஆணுக்கு வந்து ஒரு பெண்ணை வந்து கடவுள் வந்து துணையாக படைச்சிருக்காரு, ஒரு பெண்ணுக்கு வந்து ஆணை கடவுள் துணையாக படைச்சிருக்காரு. ஸோ இப்போ அவங்க ரெண்டு பேரும் திருமணம் புரிஞ்சு வாழ்ந்து குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் வந்து இறை சட்டம் அப்படி இருக்கிறது. ஸோ இப்போ இதுதான் காதல். ஆனால் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய காதல் எல்லாரும் மேக்ஸிமம் அப்படி தான் இருக்காங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க, அப்புறம் டைவர்ஸுன்றாங்க. அப்போ அந்த பிறக்கக்கூடிய குழந்தை பிறந்த பின்னாடியும் டைவர்ஸ்னு வாங்கிடுறாங்க இல்லையா? சைல்டு இருக்குது, எனக்கு ஒன் சைல்டு இருக்குது, I am divorced person ஆடு கொடுக்குறாங்க. பார்த்தோம்னா ஒரு குழந்தை இருக்குன்றாங்க. அப்போ ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு வந்து என்ன, அப்பா வந்து பிரிஞ்சு அந்த குழந்தை இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் வருது. சில குழந்தைகள் வந்து அம்மாவை பிரிஞ்சு அப்பா கூட இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் வருது. ஸோ இப்போ இதுக்கு பேர் தான் லவ்வா, என்ன புரிதல் இருக்காங்க? ஸோ இப்போ இதெல்லாம் தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் பார்த்தோம்னா நான் லவ் பண்ண கிடையாதுங்க. ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் நான் லவ் பண்ணது லேட்டாக தான் லவ் பண்ணேன். நானும் லவ் மேரேஜ் தான் பண்ணேன். ஸோ இப்போ இந்த ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தோம்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ இருக்கவங்களும் சரி அப்போ இருக்கவங்களும் சரி, இந்த ஸ்கூல் படிக்கும்போது அப்படியே வேடிக்கை பார்த்து போவாங்க பஸ்ஸில். ஸோ இப்போ இந்த காலேஜ் படிக்கும்போது வேடிக்கை பார்த்து போவாங்க. அதெல்லாம் லவ் கிடையாது. அப்புறம் இப்போல்லாம் காலேஜ் படிக்கும்போது லவ்வே பண்ணிடுறாங்க. அதனால் வந்து காதலிக்கிறவங்க வந்து காதலிக்கிறது தப்பு இல்லை, அவங்க கடைசி வரைக்கும் அதே புரிதலோட அதே அன்போடு இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்தோம்னா காதல் செய்கிறவங்க வந்து பேரண்ட்ஸ் பேச்சை கேட்டு பிரிஞ்சிடுறது, இல்லை வந்து பார்த்தோம்னா அவங்களுக்குள்ள ஒரு பொருளாதார பிரச்சனை வருதுங்க. மெயினாக வந்து கணவன் மனைவி பிரியறதுக்கோ இந்த காதலர்கள் பிரியறதுக்கு காரணம் வந்து ஸ்டேட்டஸ், அந்தஸ்து, ஈகோ, அந்த அகங்காரம், ஆணவம் அப்படின்றது. ஏன்னா அந்த கௌரவம்னு சொல்லுவாங்க. அந்த கௌரவம் வந்துச்சுன்னா மனுஷனுக்குள்ளே அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு கௌரவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்க 4 பேருக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கௌரவம் வந்துருச்சுன்னா அது கல்யாணத்துக்கு அப்புறம் கூட குழந்தை இருந்தாலும் கூட அந்த குழந்தையும் வேண்டாம் கணவரும் வேண்டாம் தூக்கி போடு அப்படின்ட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. ஸோ அந்த கௌரவத்தை விட்டுறணும். காதலுக்கு முன்னாடி வந்து என்னென்னா உண்மையான ஒரு அன்பு அப்படின்னா அவங்க நம்ம அதை வந்து திட்டிட்டாலும் நம்ம அதை மறந்து வாழணும். அதுதான் உண்மையான அந்த அன்பு, உண்மையான காதல்ன்றது. இந்த குழந்தையெல்லாம் பிறந்த பின்னாடி பிரிஞ்சு போயிடுறாங்க பார்த்தீங்களா, அந்த காதலிக்கும்போது பிரிஞ்சு போயிடுறாங்க பார்த்தீங்களா, கல்யாணத்துக்கு அப்புறம் போய் பிரிஞ்சு போயிடுறாங்கல்ல, இதெல்லாம் வந்து ஒரு போலியான காதல் அப்படின்னு நான் சொல்கிறேன். என்ன இருந்தாலும் உள்ளுக்குள்ளே அந்த எண்ணம் வந்து கொஞ்சமாச்சும் இருக்கணும் இல்லையா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லவ் பண்ணுவாங்களாம் 3 வருஷம், அப்புறம் கல்யாணம் பண்ணுவாங்களாம், குழந்தெல்லாம் பெற்றுக்குவாங்களாம், குழந்தெல்லாம் பெற்றுட்டு 2 வருஷத்தில் பிரிஞ்சிடுவாங்களாம். இதெல்லாம் வந்து எந்த விதத்தில் ஏற்றுக்கிறது சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி நான் கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ண போகிறேன். ஏன்னா நிறையா கொஸ்டின்ஸ் வரும். இந்த வீடியோக்கில் கமெண்ட் ஆன் பண்ணவே கூடாது. அதனால் வந்து இந்த காதல்ன்றது எதனால் மனுஷனுக்கு பிரிஞ்சு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, புரிதல் இல்லாமல், சரியான புரிதல் இல்லாமல் 2 பேருக்கு இடையில இருக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அந்த 2 பேரும் உட்காந்து பேசி தீர்க்கணும். மூணாவது மனுஷரை உள்ளே விட்டோம்னா அவ்வளோதான், உருப்பிட்ட மாதிரி தான். பொண்ணோட அம்மா உள்ளே வந்தாலும் சரி, மாப்பிள்ளையோட அம்மா உள்ளே வந்தாலும் சரி, பையனோட அம்மா உள்ளே வந்தாலும் சரி, அவ்வளோதான், சோழியை முடிச்சு விட்ருவானுங்க. கடைசியில் அவங்கெல்லாம் 60 வயசு வரைக்கும் எல்லாம் கணவர் மனைவியாக வாழ்ந்துருவாங்க. இந்த சின்ன வயசில் பிரித்து விட்ருவாங்க. கொஞ்சம் கூட மண்டையில் மூளையில் முட்டாள்கள் டைவர்ஸ் கொடுக்கக்கூடிய மக்களுக்கு நான் அதை வந்து ஒரு எச்சரிக்கை வீடியோவாக போடுறேன். முட்டாள்தனமாக இனிமேலாச்சும் டைவர்ஸ் நம்ம நாட்டில் கொடுக்குறத குறைச்சிக்குங்க அப்படின்றேன். முடியவே முடியாது. ரொம்ப ஒரு பிரச்சனைகள் இருக்குது 2 பேருக்கு இல்லைன்னா புரிஞ்சுக்கலாம். சுத்தமாகவே செட் ஆகலை, 1% கூட செட் ஆகலைங்க. ஒரு 50% செட் ஆச்சா நம்ம வாழலாம். 1% கூட செட் ஆகலைன்னா வாழ முடியாது. ஒரு 40% 50% செட் ஆகுது 2 பேர்த்துக்கும் அப்படின்னா வாழலாம். சில பேருக்கு 100% செட் ஆகும். அது எப்படி? அதை புரிதல். அது அவங்க ஃபஸ்ட்டே காதலிக்கும் போதும் அந்த புரிதல் இருந்திருக்கும். கல்யாணத்துக்கு அப்புறம் பொருளாதார பிரச்சனை வரும்போது அந்த பொண்ணு ஒரு வேலைக்கு போய் சப்போர்ட் பண்ணுவாங்க அந்த பையனுக்கு. இல்லை அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதுக்கு அந்த சப்போர்ட் பண்ணுவாங்க.
என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க வந்து கடைசி வரைக்கும் கணவருக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். சும்மா அடுத்தவங்க பேச்சு கேட்டுக்கிட்டு கணவரை குறை சொல்ல ஆரம்பித்தாங்கன்னா அது வந்து இதாயிரும். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து ஒரு இதில் போய் பார்த்தேன், ஒரு மேட்ரிமோனியில் சும்மா டைம் பாஸுக்கு போய் நோண்டிக்கிட்டு இருந்தேன். மொபைலில் ஆட்டோமேட்டிக்காக ஒரு இது வந்துச்சு மெசேஜஸ். அதில் போய் நோண்டி பார்த்தா டைவர்ஸ் பார்த்தா அந்த கேஸ் நிறைய இருக்குது. ஏன்னா நான் போனது டைவர்ஸ் மேட்ரிமோனிக்குள்ளே போய் சும்மா போய் செக் பண்ணிக்கிட்டு கிடந்தோம். அதில் வந்து ஸோ பார்த்தோம்னா இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த காதல் அப்படின்றது கடவுள் மேலே காதல் வைக்கிறது, இயற்கையை நேசிக்கிறது. அதுமாரி ஒரு ஆண் பெண் காதலிக்கும் போது என்னன்னா கிஃப்ட்டு கொடுத்துக்குருவாங்க, ரெண்டு பேரும் கிரீட்டிங் கார்டெலாம் கொடுத்துக்குருவாங்க. அப்புறம் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க, இந்த ரிங்கெல்லாம் மாற்றிக்குவாங்க, ரெண்டு பேரும். இந்த ரிங்கெல்லாம் எடுத்து அப்படி ரெண்டு பேரும் ஒரு கோல்டு ரிங்கோ இல்லைன்னா ஒரு சில்வர் ரிங்கோ இப்படிலாம் போட்டுக்குவாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து ஒரு காதல். அப்புறம் வந்து கோயிலுக்கெல்லாம் போனால் அந்த குங்குமம்லாம் வச்சு விடுவாங்க, பையன் வந்து பொண்ணுக்கு வச்சு விடுவாங்க லவ்வருக்கு. இதுதான் காதல்ன்றது. அது ஒரு இதுதான், அது ஒரு அந்த டயத்தில் சின்ன வயசில் ஒரு 25 வயசுல 25லேருந்து 30க்குள்ளே கூட காதலிக்க தான் செய்கிறாங்க சில பேர். ஸோ 20 to 30 வயசுல காதலிக்க தான் செய்கிறாங்க. ஸோ இப்போ அந்த வயசில் அந்த காதல் அப்படின்றது அந்த மனசில் ஒரு ரெக்கை கட்டி பறக்கும், அது ஒரு ஃபீலிங்ஸ், லவ் ஃபீலிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அதனால் வந்து இந்த காதல் அப்படின்றது இப்படி தான் உண்மையான காதலாக இருக்க வேண்டும். பொருளாதார பிரச்சனையினால தான் பிரிஞ்சிடறாங்க. என்னுடைய காரணம் வந்து ஏன் பிரிஞ்சு போயிடுறாங்கன்னு பார்த்தோம்னா, அந்த பொருளாதார பிரச்சனைகள்னால பிரிஞ்சு போயிடுறாங்க. அடுத்தவர்களோட சொல் பேச்சு கேட்கறதுனால பிரிஞ்சு போயிடுறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த அப்பா பேச்சை பொண்ணு கேட்கறதுனாலையோ, அம்மா பேச்சை கேட்கறதுனாலையோ, இல்லை யாராவது ஒருத்தர் தங்கச்சி பேச்சையோ தம்பி பேச்சையோ அண்ணன் பேச்சையோ கேட்டு சொல் புத்தி இருந்தாலே உருப்படாது. எதாக இருந்தாலும் சரி தான். இப்போ நான்லாம் சுய புத்தியில் செயல்பட ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு வீடியோ போட்டால் கூட நான் எனக்கு என்ன தோணுதோ அதை கத்திட்டு போயிருவேன். ஸோ சுய புத்தியில் வீடியோ போடணும். சொல் புத்தியை கேட்டு ஒரு புத்தகத்தை பார்த்து வீடியோ போட்டோம்னா அதில் என்ன இருக்குது அதான் இருக்கும். ஸோ இப்போ காதல் பண்ணும்போது பூவெல்லாம் கொடுப்பாங்க, கிரீட்டிங்ஸ் கார்டு கொடுப்பாங்க, கிஃப்ட் கொடுப்பாங்க. அது என்ன ஒரு பூன்றது ஒரு 10 ரூபாய்க்கு ரோசா பூ வாங்கி கொடுத்தாலும் போதும் தான், கிரீட்டிங்ஸ் கார்டு ஒரு 50 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தாலும் போதும் தான், ஒரு ட்ரெஸ்ஸுன்றது ஒரு 500 ரூபாய்க்கு கூட வாங்கி கொடுத்தாலும் போதும் தான், ஒரு கிளாக் வாங்கி கொடுத்தா ஒரு 500 ரூபா. அது ஒரு அன்பு செலுத்துறதுன்றது அவங்கவுங்க அவங்க மனசார அன்பு செலுத்தணும். அது நான் காஸ்ட்லியாக கொண்டு போய் இந்த தங்கத்தில் தான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. ஆனால் அந்த சின்ன வயசில் எப்படின்னா ஏற்றுக்குவாங்க ரெண்டு பேருமே. ஒரு பையன் வந்து ஒரு சின்ன கிஃப்டாக கொடுத்தாலும் அந்த பொண்ணு அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அதான் ஒரு ட்ரூ லவ் அப்படின்றது, உண்மையான காதல்ன்றது. அது இன்னுமே வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கு உண்மையான காதல்ன்றது. ஆனால் வந்து சில பேர் வந்து சண்டையிட்டு பிரிஞ்சுக்கிறாங்க.
புரிதல் இல்லாமல் இதெல்லாம் என்னென்னு சொல்கிறது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஸோ எத்தனையோ படங்கள் பார்த்துருப்பாங்க, காதல் படங்கள். படங்களை விட்டுருங்க, நிஜமாகவே நம்மளே இப்போ நான்லாம் நல்லா லவ் மேரேஜ் தான் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நிஜமாவே லவ் பண்ணுறவங்களே வந்து பின்னாடி அந்த லவ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு போயிடுதே. அப்படியே இப்படி இருக்கிறது. அந்த மேட்டூர் டேமில் இப்போ தண்ணி 100 அடி இருக்குன்னு வச்சுக்கோங்க மழை காலத்தில். அப்புறம் வெயில் காலம் ரொம்ப அப்படியே குறைஞ்சிரும் தண்ணி, ஆனால் இருக்கும். அப்புறம் திருப்பி அந்த மாதிரி இல்லை குறைஞ்சிட்டாலும் கூட திருப்பி கூடிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. திருப்பி 30 அடி எப்படி தண்ணி போயிடுச்சுன்னா 100 அடிக்கு 30 அடிக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் பாருங்கள். அந்த மாதிரி வந்து குடும்பத்தில் வந்து அன்பு குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா சில இது வேத புஸ்தகங்களை போட்டிருக்காங்க, சில சொல்லவும் செய்கிறாங்க. இந்த கலியுகத்தில் அன்பு குறையுன்றாங்க. இந்த அன்பு குறையிறதுனால என்ன ஆகுதுன்னா வந்து பார்த்திங்கன்னா என்ன அது, இன்றைக்கெலாம் நான் ஒரு லவ் பேர்ட்ஸை போய் பார்த்தேன். ஒரு கூண்டுக்குள்ளே இருந்துச்சு ஒரு லவ் பேர்ட்ஸ் கடையில் போய் அது பார்த்தா அப்படியே நீங்கள் பார்த்தா அப்படியே விளாண்டுச்சு. அதை அப்படி கை கை இப்படி வைக்கும்போது அப்படி விளாண்டு விளாண்டு பறந்து பறந்து வந்துச்சு 2 லவ் பேர்ட்ஸ். அதில் ஒரு லவ் பேர்ட்ஸ் அப்படி கொத்துச்சு, நல்லா விளாண்டுச்சு. அதை பார்க்கும்போதே அது வந்து ஒரு ஒரு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது பிற உயிர்கள் மேலே நம்ம அன்பு செலுத்துறது. பறவைகளுக்கு இருக்க லவ் கூட மனிதர்களுக்கு இல்லையே. ஒரு பறவைக்கு ஒரு ஆபத்துன்னா இன்னொரு பறவை போய் காப்பாற்றும் தன்னுடைய துணைக்கு ஆபத்துனா. இப்போ இருக்க காதலர்கள் வந்து அப்படியும் இருக்கிறாங்க. ஆனால் சில பேர்லாம் வந்து இடையிலேயே ஏதோ கோவத்தினாலெல்லாம் இதாகி போயிடுறாங்க. ஆனால் அந்த பறவைகளுக்கு இருக்க அந்த உண்மையான காதல் கூட மனிதர்களுக்கு இல்லையே நினைக்கும் போது ரொம்ப வேதனையாக இருக்குது. அதுக்காக இந்த வீடியோ போட்டேன். ஸோ மனிதர்கள் தயவு செஞ்சு உணர்ந்து திருந்தி வாழுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். யாராவது என் வீடியோவை பார்த்தீங்கன்னா கூட டைவர்ஸ் ஆகணும்னு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் கூட அந்த முடிவை மாற்றிக்கிங்கன்னு சொல்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. அன்புன்றது இன்றைக்கி குறையலாம். சப்போஸ் அவங்க ஒரு 2 வருஷமாக ஒரு வருஷமாக பிரிஞ்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, திருப்பி அவங்க டக்குன்னு அந்த 100% ரீச் பண்ணிடலாம். ஸோ இப்போ அந்த மனசில் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி வந்து அந்த பழைய நினைவுகள் ஓடும்போது அவங்களுக்கு மீண்டும் அந்த நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் புரிதல் வர வாய்ப்பு உள்ளது. சில பேருக்கு வரவே வராது, செட்டே ஆகாதுன்னு அது ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதுக்காக ஒரு ஆண் வந்து 24 மணி நேரம் போதையிலே சுற்றிக்கிட்டு இருந்தார், மனைவியை வந்து சுத்தமாகவே ஒன்றுமே ஒரு ரூபா கூட கொடுக்குறதில்ல, இல்லை ரூபாயே அரை ரூபாயா கொடுக்குறாரு, ஒன்றும் ஒரு அன்பு செலுத்துறதில்ல, குழந்தைகள்கிட்ட அன்பு செலுத்துறதில்ல, மனைவிட்ட அன்பு செலுத்துறதில்ல, அது கல்யாணம் பண்ணதே வேஸ்ட்டு தான். அது அந்த மாதிரி கேஸெல்லாம் கழட்டி தான் விடணும். நான் அதுக்காக குடிக்கிறவங்கள நான் குறை சொல்கிறேன்னு நினைக்க வேணாம். என்னைக்கோ ஒரு நாள் குடிக்கிறதுன்னு தவறுலாம் கிடையாதுங்க. அது வந்து மிலிட்ரிலேயே கூட ரம்மு குடிக்க தான் செய்கிறாங்க. நான் அதுக்காக குடிக்கிறவங்கள நான் குறை சொல்ல மாட்டேன். ஆனால் குடித்தாலும் குடும்பத்தையும் அந்த மனைவி குழந்தைகளை அன்பாக வச்சுக்கிட்டாங்கன்னா ஓகே. ஆனால் அடித்து துன்புறுத்துறவங்க இல்லை, நான் வந்து 24 மணி நேரம் பாட்டிலோடு தான் இருப்பேன், ஒரு நாளைக்கு 2 பாட்டில் குடிப்பேன், அப்போ மாதம் 60 பாட்டில் குடிப்பேன் அப்படின்றவங்கெல்லாம் எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? பாட்டிலே கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதானே. அதுக்கு தான் நான் அதை சொல்ல வந்தேன். ஸோ இப்படியும் அன்பு குறையுதில்லை குடும்பத்தில். ஒன்று மதுவினால் போதையினால் அன்பு குறையிறது, இன்னொரு பொருளாதார பிரச்சனையினால அன்பு குறையுது. இப்போ முக்கியமாக பொருளாதார பிரச்சனையில தான் அன்பு குறைஞ்சிக்கிட்டு இருக்குது நிறையா குடும்பங்களில். ஸோ அதை பற்றி பேசுகிறது தான் வந்தேன். அன்பு குறையிறதுக்கு காரணம் பணம்.
பணம் பிரச்சனையாக இருக்குது. உறவினர்களால் பிரச்சனை வரும். சும்மா தேவையில்லாமல். அதுக்கு தான் உறவினர்கள் வீட்டு பக்கத்துலேயே குடியிருக்கக்கூடாது. உறவினர்களை வீட்டை விட்டு தள்ளி கொஞ்சம் தள்ளி இருக்கணும். 4 தெரு தள்ளி இருக்கணும். இல்லைன்னா ஒரு 4 கிலோமீட்டர் தள்ளி இருக்கணும். அதான் நல்லது. 4 கிலோமீட்டர் தள்ளி இருந்தால் நம்ம நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் வேறு ஊரில் இருக்கிறதே பெஸ்ட்டு. அவங்க ஊருக்கும் இவங்க ஊருக்கும் டிஸ்டன்ஸு சும்மா ஒரு அரை மணி நேரம் கேப் இருக்கணும். பக்கத்துலேயே இருந்தாலே வந்து என்னத்தையாவது ஒன்று சொல்லி என்னைய மதிக்கலை உன்னைய மதிக்கலைன்னு சொல்லி கோபம் இன்னொன்று இருக்கக்கூடாது. ரெண்டு பேருக்குமே கோபம் இருக்கக்கூடாது. நான்லாம் பழியாக கோவப்படுவேன். என்னுடைய வீடியோ பார்த்துட்டு மட்டும் நீங்கள் நினச்சிடக்கூடாது, நான் கோபம் பயங்கரமாக படுவேன். இப்போ தான் கொஞ்சம் மாறிட்டேன். இந்த தியான கிளாஸ், மெடிடேஷன் கிளாஸ், ஆன்மீக வழியில் கொஞ்சம் நடக்க ஆரம்பிக்கும். கோபத்தை இப்போலாம் ஃபுல்லாக குறைச்சிட்டேன். எப்பயோ இருக்க கோவப்பட்டால் தப்பு இல்லை. என்றைக்காவது நாளும் கோபம் மனுஷனுக்கு வரதான் செய்யும். அடிக்கடி கோவப்படுறனாலையும் என்னாகும், லவ்வர்ஸ் பிரிஞ்சிடுறாங்க, கணவன் மனைவி பிரிஞ்சிடறாங்க, பொருளாதாரத்தினால பிரிஞ்சிடுறாங்க. இன்னொன்று என்னென்னா உறவினர்களால் பிரிஞ்சிடுறாங்க. இந்த நகை நட்டு இந்த பேச்செல்லாம் எடுத்தோம்னா பிரிஞ்சிருவாங்க. நீ எனக்கு ஒன்றும் செய்யலை அப்படின்லாம் பேசுனாங்கன்னா பிரிஞ்சிருவாங்க. ஒன்றும் செய்யலாம், ஒன்றும் செய்யலை ஒன்றும் செய்யலைன்னு அப்படிலாம் அப்படி சொல்லக்கூடாது. ரெண்டு பேரும் ஒரு புரிதலோடு இருக்க வேண்டும். அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அதை என்னென்னு பேசி தீர்த்துக்கொள்ள வேண்டும். இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா ஒன்றும் செய்யவில்லை, எனக்கு நகை செய்யவில்லை, கார் வாங்கி தரவில்லை, பங்களா வாங்கி தரவில்லை, அவங்க முடிஞ்ச அளவுக்கு தான் வாங்கி தருவாங்க. அதனால் வந்து காதல்ன்றது எப்படி இருக்கணும்னா ஒரு தூய அன்பாக இருக்க வேண்டும். இந்த ஹார்ட்லேருந்து வரக்கூடிய அந்த இங்கே என்ன தோணுதோ அதுதான் இங்கே பேசணும். உள்ளுக்குள்ளே ஒன்று நினச்சிக்கிறது, போகாத அப்படின்னு சொல்கிறது, ஆனால் மனசுக்குள்ளே போய் தொலையட்டும் அப்படின்றது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. காதல்ன்றது இங்கே என்ன தோணுதோ அதுதான் இங்கே வந்து. மனசுன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எண்ணங்களை சிந்திக்கக்கூடிய இடம். அதை புத்தி வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணி நம்ம வார்த்தையாக பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ மனசு, புத்தி, செயல் அப்படின்றது. இப்போ மனசில் என்ன சிந்திக்கிறோமோ அதை புத்தியில் கொண்டு போய் சரிதானா அப்படின்னு தீர்மானித்து செயலில் செயல்படுத்துறது தான் வாழ்க்கைன்றது. ஸோ இப்போ மனசில் சிந்திக்கும் போதே நம்ம நல்ல எண்ணங்களை சிந்திக்கிறோமான்னு பார்க்கணும். அதை புத்தியில் கொண்டு போய் நல்ல எண்ணமான்னு பார்த்து அது எல்லாருக்கும் பிடிக்குமா, மனைவிக்கு பிடிக்குமா, கணவருக்கு பிடிக்குமா அப்படின்னு மனதில் தோன்ற எண்ணங்கள் வந்து நியாயமானதா, அதை புத்தியில் கொண்டு போய் ஜட்ஜ்மெண்ட் பண்ணி அது சரியானது அப்படின்றத செயலில் கொண்டு வந்து செயல்படுத்த வேண்டும். சும்மா வீம்புக்குன்னு நம்ம சொல்கிறதான் கேட்கணும்னு ஆணாதிக்கம் பிடிச்சி ஆடுறதும் சில பேருக்கு இப்போல்லாம் பெண்ணாதிக்கம் வந்துருச்சு. அப்பா பெரிய கொடுமை பெண்ணாதிக்கம். இப்போ ஆம்பளை தான் வந்து ஒரு காலத்தில் ஆணாதிக்கம் பிடிச்சிக்கிட்டு கிடந்தானுங்க. இப்போலாம் பெண்ணாதிக்கம் ரொம்ப ஓவராக இருக்கு. ஏய் நான் சொல்கிறத கேள்றா நீ அப்படின்னு போட்டு இந்த பத்திரகாளி ஆட்டம் ஆடுற லேடிஸ்லாம் நான் வந்து நிறையா பார்க்குறேன். நிறையா பேர் எனக்கே ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ஐயோ தாங்க முடியலைங்க, சண்டையான நாங்கள் வாட்டுக்கு பைக் எடுத்துகிட்டு எங்கிட்டாச்சும் வெளியில் போயிடுறது அப்படின்னு நிறையா பேர் சொல்கிறாங்க. வெளியில் போயிட்டு ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸுகளோட அரட்டை அடிச்சுட்டு இருப்பாங்க. வீட்டுக்கு போனால் அது பெண்ணாதிக்கத்தில் இருக்க முடியல. குழந்தைங்களோட அதுக்கு கொஞ்ச நாளைக்கு அதுக்கு கிடக்கட்டும், நம்ம இங்கிட்டு தனியாக போவோம் அப்படின்ட்டு அவங்க தனியாக பைக் எடுத்துகிட்டு அப்படி இயற்கையை நேசிச்சுட்டு போக முடியுதான். சில பெண்களுக்கு வந்து பெண்ணாதிக்கம் வந்துருச்சு. இப்போ வந்து தான் படிச்சுட்டோம் அப்படின்றது, தான் சிந்திக்கிறது தான் சரின்னு நினைக்கிறது, தான் அம்மா சொல்கிறது சரின்னு நினைக்கிறது, ஒரு ஆணை போட்டு ரொம்ப அடிமைத்தனமாக நடத்துறது, அதே ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை அடிமைத்தனம் நடத்துறது. அதனால தான் ஜோடி சேரும்போதே கரெக்டாக சேர்ந்துட்டாங்கன்னா பிரச்சனையே இல்லை. ரெண்டு பேரும் ஈக்குவல் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஆணும் பெண்ணும் சமம்னு. அது சக்தியும் சிவமும் ஒன்று தான், சிவமும் சக்தி ஒன்று தான்றாங்க இல்லையா? கடவுள்லேயே வந்து பார்த்தோன்னா சிவனும் சக்தி ஒன்றுன்றாங்க. அதை புரிஞ்சு வாழ்ந்தாங்கன்னா சரியாக வரும். ரெண்டு பேரும் ஈக்குவலாக சமமான உரிமை இதெல்லாம் கொடுத்து அவங்க வாழ்ந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அன்பாக வாழ்ந்தாங்கன்னா வாழ்க்கை வந்து பிரமாதமாக இருக்கும். இந்த பொண்ணோட அம்மாக்களால் தான் நிறைய பிரச்சனைகள் வரும். அவங்க தான் ஆகும்னு என்னமாவது ஒன்று சொல்லிடுவாங்க. சரியா அவங்கள தவறே செஞ்சிருந்தாலும் சரி கொஞ்சம் விட்டு கொடுத்தா அவங்க கொஞ்சம் சேஞ்சஸ், அவங்க கேரக்டர் சேஞ்ச் பண்ணுற அளவுக்கு அவங்களுடைய காலகட்டம் டைம் கொடுக்கணும்ல. இதெல்லாம் பார்த்து நடந்துக்கணும். அதனால் காதல் அப்படின்றது, கணவன் மனைவின்றது இறைவன் பார்த்து ஜோடி சேர்த்து வைக்கிறது. இதை மனுஷன் பிரிக்கணும்னு நினச்சானா, வேதத்தில் கூட ஏதோ ஒரு இடையில ஒரு பார்த்தேன், கடவுள் சேர்த்து வச்ச ஜோடியை வேறு யாராவது பிரிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய பாவம், அது வந்து பெரிய மரணத்தில் போய் முடியும்னு நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் இடையில ஒரு இது பார்த்தேன், ஒரு வீடியோஸ் ஒன்று பார்த்தேன். கணவன் மனைவி வந்து கடவுள் சேர்த்து வைக்கிறாரு, அந்த இறை திட்டம். அதை வந்து நீங்கள் உள்ளே பூந்து கெடுக்கணும்னு நினச்சா மரணம் தான் ஏற்படுன்றாங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு யாராவது சண்டை போட்டுக்கினாங்கன்னா சேர்த்து வைக்க வழியை பார்க்கணும். அதுக்கு கூட இந்த வீடியோ அப்படின்னு நினச்சிக்கோங்க. நான்லாம் யாரையாவது பார்த்தேன்னா காம்ப்ரமைஸ் பண்ணி சேர்த்து வைக்கிறதுக்கு பார்ப்பேன். அதாவது பையன்கிட்ட சொல்லி புரிய வைக்கணும். ஒரு பொண்ணுன்றது உங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வந்திருக்காங்கன்னா, அவங்க வந்து உங்களை நம்பி வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு நியாயமாக அவங்க சொல்கிறது சரிதானா அப்படின்றத அது அவங்களுக்குள்ளே இப்போல்லாம் எல்லோரும் விவரமானவங்களாக இருக்காங்க. அப்போ அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு முடிவுகள் எடுத்துக்கணும். இந்த டைவர்ஸ் இதெல்லாம் வந்து வருதுன்னா அப்போ முன்னாடியே வந்து அந்த அரேஞ்ச் மேரேஜில் தான் வரும் அப்படின்னு பார்த்தா அப்போ லவ் மேரேஜ்லேயும் வருது. அரேஞ்ச் மேரேஜில் ஏன் வருதுன்னா ஒன்றுமே தெரியாமல் கட்டியிருப்பாங்க. அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறவங்க இருப்பாங்க. 50% ஒத்து பேசினா அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. ஆனால் 1% கூட ஒத்து போட்டி, 1% கூட ஒத்து போட்டி ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு 50% 60% மேட்ச் ஆயிடுச்சு, கேரக்டர், குணங்கள், அந்த படிப்புலேருந்து அந்த எல்லாமே அவங்களுக்கு ஒத்து பேசுனா சரியாக தான் வரும். ஆனால் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா எப்படி வாழ்ந்தாங்க? டைவர்ஸ்க்குன்னு யாராவது போனாங்களா? கணவர் இறந்து போனால் தான் அடுத்த வந்து அவங்க அடுத்த கல்யாணம் கூட பண்ண மாட்டாங்க. அந்த கால வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த கால வாழ்க்கை முறை எப்படி இருக்குது? இதுக்கெல்லாம் காரணம் சினிமா, நிறைய படிக்கிறது, படிச்சுட்டு தான் தான் படிச்சுட்டோன்றதுனால தனக்கு புத்தி அதிகமாக இருந்தாலும் அதில் வந்து நல்லதை சிந்திக்கணும், அதில் வந்து தேவையில்லாத போய் சிந்திக்கக்கூடாது. அப்போ வாழ்க்கையில் முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியே நல்ல முடிவு எடுக்கணும். குழந்தைகள்லாம் பாதிக்கப்படுறாங்க. அதுக்கு தான் நான் சொல்கிறது வந்து, அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்தாங்க பெண்கள், கணவருக்கு மரியாதை கொடுத்தாங்க, கணவர் பேரே சொல்ல மாட்டாங்க. இந்த காலத்தில் பேரை சொல்லி தான் கூப்பிட்றது, சரிங்களா அப்படின்றது. அதனால் வந்து இந்த காதல் அப்படின்றது, இந்த பறவைகள் லவ் பேர்ட்ஸ்லாம் எப்படி அன்பு செலுத்துது. ஒரு பறவை செத்து போனால் இன்னொன்று செத்துரும். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அதனால தான் சொல்கிறது, இந்த மனிதர்கள் வந்து ஏன் இப்படி மாறிட்டாங்க, ஒரு மனிதர்கள்ட்ட வந்து ஒரு அன்பு வந்து குறைஞ்சிருச்சு, போலியான அன்பாயிருச்சு. ஒரு 50% தான் உண்மையான அன்பாக இருக்காங்க. ஒரு 50% ஏதோ போலியான அன்பாக மனசுக்குள்ள இங்கிட்டு ஒன்று நினச்சிக்கிறது, அங்கிட்டு ஒன்று, ஏதோ பேருக்கு வாழ்கிறது, அதுக்கு பேருக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது. ஸோ இப்போ அதனால் என்ன சொல்கிறோம்னா, மக்கள் வந்து அந்த உண்மையான காதல், இந்த உண்மையான காதல்னால் அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்தாங்க, அதை போல் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ வேண்டும். ஏன்னா காதல் பண்ணும்போது இன்னொன்று நல்லா பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பொண்ணை பார்க்குறதுக்கு பைக் எடுத்துகிட்டு காதல் பண்ணும்போது தேடி போவாங்க, பல கிலோமீட்டர் தேடி போவாங்க. பார்த்தோன்னே அவங்க முகத்தை பார்த்தோன்னே அந்த ரெண்டு பேரும் சந்திக்கும் போது அந்த பிரைட்னஸ் ஒன்று வரும். அப்போ ஒரு பூ ஒன்று கொடுக்கும்போது ஒரு பிரைட்னஸ், ஒரு கிஃப்ட் கொடுக்கும்போது ஒரு பிரைட்னஸ், ஒரு ஸ்மைல் வரும். நல்லா பேசுவாங்க. மணிக்கணக்காக ஃபோன்லலாம் பேச ஆரம்பித்தா எப்பா 8 மணி நேரம் 10 மணி நேரம்லாம் பேசுவாங்க. அதுதான் உண்மையான காதல்ன்றது. ஆனால் அப்படிப்பட்ட காதல்களுமே பிரிஞ்சிடுறாங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சோகமாக இருக்குது. அதுக்கு தான் எனக்கு வீடியோ போட்டேன். ஏன்னா நிறைய பேர் நல்லா வாழ்கிறாங்க, சிலர் வந்து புரிஞ்சுக்கிறாம புரிஞ்சுறாங்க. பார்க்கும்போது லவ் பண்ணும்போது பார்க்குறக்காக பைக் எடுத்துகிட்டு ரொம்ப தூரம் போய் பார்ப்போம். பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். நானும் லவ் பண்ணும்போது அப்படியே ரொம்ப தூரம் போய் பார்ப்பேன். பார்க்கும்போது வந்து பார்த்தோம்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதேமாதிரி இப்போ நம்ம குழந்தைங்க இருக்காங்கன்னா, நம்ம குழந்தைங்கள பார்க்க போகும்போது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது, குழந்தைங்க நம்ம கூட விளாடும்போது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது, ஸ்கூல் விட்டு அவங்க ஓடி வரும்போது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. அதான் உண்மையான அன்புன்றது. குழந்தைங்க வந்து நம்ம திட்டினாலும் நம்மளை சுற்றி சுற்றி வருவாங்க. அப்போ லவ் பண்ணும்போது நம்ம என்ன திட்டினாலும் அந்த பொண்ணு வந்து அதெல்லாம் மறந்துக்கிட்டு ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரம் கழிச்சு திருப்பி ஃபோன் பண்ணால் எடுத்து பேசுவாங்க. அவங்கள போய் மறுபடியும் சந்திக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த காதல்ன்றது உண்மையிலே காதலிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது ஒரு சூப்பரான ஒரு அனுபவம் அந்த காதல் அப்படின்றது. கிட்டத்தட்ட சில பேர்லாம் 6 வருஷம் லவ் பண்ணுறாங்க, 5 வருஷம் லவ் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ இன்றைக்கி இருக்க காதல் வந்து எப்படின்னா, ஒருத்தன் வந்தால் பார்க்குறாங்க, தூக்கி போட்டு அடுத்த ஆளை பார்த்துடுறாங்க. ஒரு ஆளையே தாங்கிட்டு இருக்கிறது இல்லை. ஆனால் இப்போ ஒரு ஆளையே தாங்கிட்டு ஒரு ஆள் கூடயே நல்லவங்களாக இருந்தால் அப்படியே அந்த ட்ரூ லவ்வாகவே, அந்த உண்மையான காதலாகவே ஒருத்தர் லவ் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா அந்த ஒருத்தர் கூடயே அந்த ஜேர்னி, அந்த பயணம் வந்து கரெக்டாக அப்படியே போய் கரெக்டாக ஒரு சிலருக்கு போய் செட் ஆகுது. அப்படியும் போகிறாங்க. நல்ல காதலர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. சின்ன சின்ன கிஃப்ட்டு கொடுத்துக்குவாங்க.
கிரீட்டிங்ஸ் கார்டு இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. இந்த நியூ இயர்லாம் வருதுன்னா நிறையா கிஃப்ட் கொடுப்பாங்க. எத்தனை காதலர்கள் வந்து ஹோட்டல்ஸில் உட்காந்து காஃபி சாப்பிட்டுட்டு இருக்காங்களோ நான் பேசுகிற இதே நேரத்தில். ஸோ இந்த லவ் வேர்ல்டுன்ற தலைப்பில் வீடியோ போடுறேன். இதில் வந்து நீங்கள் வந்து அடுத்த வீடியோ போடணும்னு நினச்சிங்கன்னா நான் வேணால் கமெண்ட் செக்ஷனை ஆனால் ஆஃப் பண்ணிடுவேன். ஏன்னா 2 பேர் நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் அடுத்த வீடியோ சந்திப்போம். லவ் பண்ணாத ஆளுன்னு யாருமே இருக்க முடியாது. எப்படியும் குழந்தைங்க மேலாச்சும் லவ் பண்ணுவாங்கல்ல, இல்லை பேரண்ட்ஸ் லவ் பண்ணுவாங்கல்ல, எப்படியும் ஏதாவது ஒரு பொண்ணை எல்லோரும் லவ் பண்ணியிருப்பாங்க. என்ன லவ் வராமல் இருந்துச்சுன்னா அப்போ என்ன ஆகும்னா கல்யாணத்துக்கு அப்புறம் லவ் பண்ணியிருப்பாங்க மனைவியை, அவ்வளோதான். அதுவும் கரெக்டு தான், அதுவும் லவ் தானே. கல்யாணத்துக்கு அப்புறம் லவ் பண்ணுறாங்க, இவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ணிடுறாங்க, காதலர்கள், அவ்வளோதான். அதனால் வந்து இன்றைக்கி இந்த டைவர்ஸ் இதெல்லாம் நம்ம நாட்டில் அதிகரித்து போய்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த சட்டத்திட்ட முறைகள்லாம் மாற்றணும். ஸோ இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, என்னுடைய பழைய வீடியோஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த லவ் வேர்டு வீடியோ பார்க்குறவங்க என்னுடைய பழைய வீடியோ பாருங்கள். சட்டத்திட்டங்கள்லாம் மாற்றணுன்றேன். ஸோ சட்டத்திட்டங்களை மாற்றும் போது இதுக்கும் மாற்றணும். சில சட்டங்களை வந்து கணவன் மனைவி சேர்ந்து தான் வாழணும்னு சொல்லி ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். என்ன காரணம்? அதாவது சரியான காரணம் தான் புரியலாம். சும்மா வந்து பொருளாதார பிரச்சனை அதனால் பிரிஞ்சிடுறோம், இல்லை வந்து ஏதாவது ஒரு கௌரவம் ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சின்ன பிரச்சனையினால் பிரிஞ்சிடுறது, இல்லை எவனோ ஒருத்தன் சொல்கிறான்னு கேட்டுக்கிட்டு அவன் பெண்ணோட அம்மா வந்து சொல்கிறாங்க, அப்பா சொல்கிறாங்க, தம்பி சொல்கிறாங்க, அதனால் உன்னை பிடிக்கலன்னு சொல்லி பிரிஞ்சு போகிறது. ஒரு அடி அடிச்சுட்டாங்க, ஒரே அடி தான். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை. ஒரு அடி அடிச்சுட்டாங்கன்னா பிரிஞ்சு போயிடுறாங்க சில பேர், திட்டாங்கன்னா பிரிஞ்சு போயிடுறாங்க, ரொம்ப திட்டாங்க அப்படின்னு பிரிஞ்சு போயிடுறாங்க. இதெல்லாம் ஒரு சாக்கா. ஸோ அதனால் இந்த டைவர்ஸ் கொடுக்குறவங்க அதிகமாக இப்போ பெண்கள் தான் இருக்கிறீங்க அப்படின்னு நான் குற்றம் சாட்டி கமெண்ட் ஆஃப் பண்ணிக்கிறேன். அதிகமாக டைவர்ஸ் கொடுக்குறது பெண்கள் தான். இப்போ சமீபத்திய ஒரு 5 ஆண்டு கணக்கெடுப்பு எடுத்து பார்த்தா, நானாக ஒரு பார்க்கில் போய் உட்காந்துட்டு இருக்கேன், ஒரு பையன் வந்து அவ்வளோ வருத்தப்படுறான், அவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க ப்ரோ அப்படின்றாங்க. ஸோ எதுக்கு இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க? அப்புறம் நீங்கள் இந்த பையனை விட்டு புரிஞ்சு டைவர்ஸ் வாங்கிட்டு போகும்போது தான் தெரியும், அடுத்து வரும் ஆப்பு கடவுள் கொடுப்பான். அப்போ தெரியும், ஐயோ இவனே பரவாயில்லையடான்னு, சிவசிவா தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு அப்போ தெரியும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், மக்கள் என்ன நமக்கு கடவுள் கொடுக்குறாரோ அந்த இது, ஒரு நல்ல கணவராக இருந்தால் அந்த கணவரையோ, நல்ல மனைவியாக இருந்தால் அந்த மனைவியவோ விட்டு பிரியறதுக்கு முன்னாடி ஒரு 1000 தடவை யோசிக்கிறதுல ஒன்றும் தவறு இல்லைன்னு நான் சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். அதனால் வந்து இந்த லவ் வேர்ல்டுன்ற வீடியோ எப்படி இருக்குன்றதை நீங்கள் வந்து நான் வேணால் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துறேன், அதில் சொல்லிடுங்க பசங்க. கமெண்ட் ஆஃப் பண்ணிடுவேன்.
அதனால் வந்து இந்த கமெண்ட்டை ஆனில் கூட வைப்பேன், என்ன பண்ணிடுறாங்க பார்ப்போம். நீ கமெண்ட் கூட நான் டெலிட் பண்ண போகிறேன், அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிவிட்டு இடையில வேணால் தேவையில்லாத கமெண்ட்ஸ் கொடுத்தா நான் அப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்தபடியாக சேர்க்கும் மக்களே நன்றி, வணக்கம். அதனால் வந்து நம்ம கலாச்சாரம், நம்ம தமிழர் பண்பாடுன்றது ஒரு கணவன் மனைவி வந்து சேர்ந்து வாழ வேண்டும். பிரிஞ்சுன்னா ஒரு 10 வருஷம் பிரிஞ்சுட்டு வாழ்கிறது, 5 வருஷம் பிரிஞ்சுட்டு வாழ்கிறது வாழ்க்கையே இல்லை. சேர்ந்தே வாழ வேண்டும், விட்டு கொடுத்து வாழ வேண்டும், விட்டு கொடுத்து வாழ வேண்டும். பெரியவங்க சொல்படி கேட்டுக்கணும். இல்லை நீங்கள் 2 பேருமே அண்டர்ஸ்டாண்டிங்காக போய்க்கணும். அதுதான் வந்து சரியானது. சும்மா சின்ன சின்ன காரணத்துக்காக மக்கள் வந்து கோர்ட்டில் இன்றைக்கி போய், கோர்ட்டுன்றதே வெள்ளைக்காரன் சட்டம், அதெல்லாம் வந்து அதான் கடுமையாக எதிர்த்து வீடியோ போட்டிருக்கேன். இந்த பிரிட்டிஷ்காரங்க கொண்டு வந்த சட்டங்கள் வந்து வெள்ளைக்காரன் தானே கோர்ட்டு இந்த இதெல்லாம் அங்கே ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடிலாம் என்னங்க, ஊரில் பெரியவங்க சொல்லுவாங்க, அதான் தீர்ப்பாக இருந்துச்சு. அது நல்ல தீர்ப்பாக இருக்கும். அது வந்து ஒரு நியாயம் கேட்டால் அந்த இடத்துல நியாயம் கிடைக்கும். இங்கே வந்து சின்ன சின்ன காரணங்களுக்காக கோர்ட்டில் போய் கேட்டால் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, முடிஞ்ச அளவுக்கு கவுன்சிலிங் கொடுத்து பார்ப்பாங்க. இல்லைன்னா போங்க கழுதி விட்டுருவானுங்க. அப்புறம் குழந்தைங்க நடுத்தரில் அங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று அலையும். இதுதான் வாழ்க்கை முறையாக? தமிழர்களுடைய கலாச்சாரம் என்ன, பண்பாடு என்ன? ஆதி காலத்தில் ஒரு ரொம்ப வேண்டாம், ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து பாருங்கள், எப்படி வாழ்ந்துருப்பாங்க உங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் எடுத்து பாருங்கள். எத்தனை குழந்தைகளை பெற்றிருப்பாங்க. இப்போ பார்த்தோம்னா நம்மெல்லாம் 2 குழந்தைங்களோ ஒரு குழந்தைங்களோ தான் வச்சுக்கோம். அந்த காலத்தில் 5 குழந்தைங்க இருக்கும். பெரியப்பா இருப்பார், சித்தப்பா இருப்பார். அப்படி ஒரு கூட்டு குடும்பம் வாழ்ந்த வாழ்க்கை முறை இன்றைக்கி சிதைஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கும் போது அது ஒரு பக்கம் எனக்கு வேதனையாக இருந்துச்சு. ஸோ அன்பாக இருக்க வேண்டும், பெரியவங்களையும் மதிக்க வேண்டும். வரக்கூடிய பொண்ணாக இருக்கட்டும் பையனாக இருக்கட்டும், 2 பேரும் வந்து பெரியவங்களை மதித்து பெரியவங்க கூட வாழ்ந்தாங்கன்னா சண்டையே வராது. தனியாக போய் வாழ்கிறதுனால தான் சண்டை வந்து பிரிஞ்சிடுறாங்க. ஸோ இப்போ முடிஞ்ச அளவுக்கு பெரியவங்களோட வாழுங்க. இல்லை தனியாக வாழ்ந்தாலும் பெரியவங்களோட ஆலோசனை கேட்டுக்குங்க. பெரியவங்க கொடுக்கக்கூடிய ஆலோசனை சரியாக இருந்தால் மட்டும் அதை நீங்கள் ஏற்றுக்குங்க. சரியில்லாத ஆலோசனையாக இருந்தால் அதை புறந்தள்ளிட்டு நீங்கள் உங்களுடைய அந்த புத்தியை கொண்டு நல்லபடியாக வாழுங்க அப்படின்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். மக்களே நன்றி. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்லாம் பண்ண வேண்டாங்க. கமெண்ட் செக்ஷன் ஆஃப் பண்ண போகிறேன். நன்றி, வணக்கம்.